بسم الله الرحمن الرحيم.
الحمد لله الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا، والصلاة والسلام على النبي الذي أرسل للناس بشيرا ونذيرا وداعيا إلى الله سراجا وقمرا منيرا، وعلى آله وصحبه الذين اتبعوه على أثره ونهجه كثيرا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى أيضا: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. வார்த்தைகளில் சிறந்த வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டல்களில் மிகச் சிறந்த வழிகாட்டல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிகாட்டல் என்றும், விடயங்களில் மிக கெட்டது மோசமானது மார்க்கம் என்ற பெயரில் உட்புகுத்தப்பட்டவைகள் நூன அனுஷ்டானங்களாக இருக்கின்றன. இவைகள் நாளை மறுமையில் அந்நபரை நரகத்துக்கு இட்டுச் செல்லக்கூடிய காரியங்களாகவும் இருக்கின்றன என்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியை தெளிவுபடுத்தி விரிவுபடுத்தி சொன்னவனாக, அல்லாஹு தாலாவுடைய இந்த அழகிய மாளிகையில் நேர காலத்தோடு இறைவனுடைய நன்மையை எதிர்பார்த்து மறுமையினுடைய வெற்றியை எதிர்பார்த்து கூடியிருக்கும் அன்பார்ந்த உறவுகளை, அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் யாரெல்லாம் மரணித்தார்களோ அது அத்தனை பேருக்கும் இன்ஷா அல்லாஹ் பாவ மன்னிப்பை கொடுத்து அவனுடைய ரஹ்மத்தையும் விசாலப்படுத்துவானாக என்று வேண்டியவனாய், இந்த ஜும்மா நாளில் அல்லாஹு தாலா தன்னுடைய மக்களுக்கு உலகத்தில் யாரெல்லாம் சிறு பாவங்கள் செய்திருக்கிறார்களோ அதை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்படி யாரெல்லாம் அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பானாக. அத்தோடு பெரும்பாவங்களை இலிருந்து மக்களையும் அவர்களுள் செல்கின்ற காரியங்களையும் விட்டும் அவர்களை பாதுகாப்பானாக. அல்லாஹு தாலா எந்த ஒரு மனிதனையும் படைத்துவிட்டு அந்த மனிதனை இறைவன் அவன் பாட்டுக்கு அவன் நினைத்தது போன்று தான் கண்டது மார்க்கம் கொண்டது கொள்கை என்று ஒரு பொழுதும் யாரையும் விட்டது கிடையாது. அது அத்துணை பேர்களையும் அல்லாஹு தாலா அவர்களை நேர்வழிப்படுத்துவதற்காக வேண்டியே என்ற ஒரு நோக்கத்துக்காக வேண்டி ஒவ்வொரு கூட்டத்துக்கும் ஒவ்வொருவரையும் அல்லாஹு தாலா அனுப்பியிருந்தான். அவர்களை நபிமார்களாகவும் தூதர்களாகவும் நாம் வரலாறுகளூடாக பார்க்கிறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த மார்க்கம் எப்படி யாரும் அறியாதது போன்று யாருக்கும் தெரியாதது போன்று உருவாகி உருவெடுத்து அது வளர்ச்சி கண்டு வந்ததோ அப்படியே மறுமை வரும் பொழுதும் இதே போன்று தெரியாதது போன்றும் அறியாதது போன்றும் ஏதோ ஒரு புதியாத புதிராகவும் நாளை மறுமை நெருங்குகின்ற பொழுது அது உண்டாகும். அந்நேரத்தில் யாரெல்லாம் மார்க்கத்தை கடைபிடித்து அதை விட்டு கொடுக்காமல் மார்க்கத்தை தான் கண்டது தான் கொண்டதுதான் கொள்கை என்றும் பரப்பிக்கொண்டும் பேசிக்கொண்டும் தெரியாமல் உண்மையான மார்க்கத்தை மிகவும் தெளிவாகவும் படித்து கொண்டு அதை பின்பற்றி வாழ்கிறாரோ அப்படிப்பட்டவர்களுக்கு நபியே நீங்கள் நன்மாராயணம் கூறுங்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்களுக்கு நீங்களும் நன்மாராயணம் கூறுங்கள் என்று சொன்னார்கள். ஜா அல் இஸ்லாமு கரீபா வசயஊது கரீபா வதூபா லில் குரபா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, மார்க்கம் என்பது ஒரு உபதேசமாக இருக்கிறது. அது யாருக்கு என்றால் அல்லாவையும் அவனுடைய தூதரையும் ரொம்பவும் விரும்பக்கூடியவங்களாக இருக்கிறாங்களோ அவங்களுக்குத்தான் இது ரொம்பவுமே பிரயோசனமானதாக இருக்கும். இப்படி நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதெல்லாம் நேசமாகவும் பாசமாகவும் நேசித்து கொண்டும் அதை மற்றவர்களிடத்தில் பேசிக்கொண்டும் இருக்கிறோமோ, அல்லது அவர்களுடைய புகழ்களையோ அல்லது அவர்களுடைய ரசனைகளையோ நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோமோ, அப்படி உலகத்தில் எவ்வளவுதான் விருப்பத்துக்குரிய ஒன்றாக எதுவாக இருக்கலாம், தான் நேசித்தது, கண்டது, பார்த்தது என்று மார்க்கத்திற்கு புறம்பான விடயங்களாக இருக்கலாம், அல்லது பிடித்த விடயங்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு காட்டி சென்றார்களோ, வழிகாட்டி நமக்கு கொடுத்தார்களோ, அப்படிப்பட்டவைகளை நான் எடுத்து நடக்கவில்லை என்றால் நிச்சயமாக என்னுடைய வழி மிகவும் வழி கெட்டதாகத்தான் இருக்கிறது என்கிறது அவன் புரியாமல் இருந்து கொண்டிருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தாலா திருமறையில் சொல்லும் பொழுது, இன்னல்லதீன யஷ்தரூன பிஅஹ்தில்லாஹி வ ஐமானிஹிம் தமனன் கலீலா உலாயிக லா ஹலாக லஹும் ஃபில் ஆகிரதி வலா யுகல்லிமுஹுமுல்லாஹு வலா யன்துர் இலைஹிம் யௌமல் கியாமத்தி வலா யுஸக்கிஹிம் வலஹும் அஸாபுன் அலீம். ஆல் இம்ரான் 27வது வசனத்தில் அல்லாஹு தாலா ஒரு விடயத்தை சொல்கிறான். அதற்கு முன்னால இந்த குர்ஆன் வசனத்துக்குள் நாம் செல்வதற்கு முன்னால் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். நம்முடைய உலக வாழ்க்கையில் சாதாரணமாக நாம் ஒரு விடயத்தை நேசித்தோம் என்றால், அதை பற்றி ரொம்பவும் ஆசை வைத்தோம் என்று சொன்னால் அதிகமாக பேசி கொண்டிருப்போம். யார் ஒரு மனிதன் ஒன்றை அதிகமாக நேசிக்கிறானோ அதை பற்றி அதிகமாக மக்களிடத்தில் பேசிக் கொண்டிருப்பான். தன்னுடைய மனதில் எந்த ஒரு விடயம் நேசத்துக்கும் பாசத்துக்கும் உரியதாக இருக்கிறதோ அதை மற்றவனிடத்தில் போய் யாரிடத்திலாவது காணும் பொழுது அதை பற்றி சொல்லிக் கொண்டும் நினைவு கூறியிருப்பான். எனவே அந்த அடிப்படையில் உலகத்தில் எதைத்தான் நாம் நேசித்தாலும், நம்மை பெற்ற தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், தான் விரும்பி திருமணம் முடித்த மனைவியாக இருக்கலாம், தன் பெற்றெடுத்த பிள்ளைகளாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் ஏதோ ஒரு கட்டத்தில் சலிப்படைபவனாக மனிதன் மாறுகிறான். இந்த உண்மையை யாரும் நிராகரிக்க முடியாது. ஏதோ ஒரு கஷ்ட நிலையத்திலோ ஒரு கோப நிலையத்தில் அந்த நிலையிலோ மனிதன் புறக்கணிப்பவனாகவும், பல நாள் பழகினாலும் அவனை வெறுப்பவனாகவும், அவனை ஒதுக்கி தள்ளுபவர்களாகவும் நாம் இந்த உலகத்தில் கண்ணூடாக கண்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த உலகத்தில் எவ்வளவுதான் நாம் நம்முடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு அர்ப்பணித்தாலும் கூட அவர்கள் நன்றி கெட்டவர்களாகத்தான் மனிதனுடைய இயல்பாக இருக்கிறது என்கிறத நாம் எப்படித்தான் மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. அதே போன்று அல்லாஹு தாலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இவ்வளவுதான் மனிதன் அல்லாஹ்வுக்கு மாறு செய்தாலும் அல்லாஹ் ஒரு பொழுதும் அவனை வெறுப்பது கிடையாது. அதனால் தான் அல்லாஹு தாலா சொல்கிறான், என்னுடைய அடியார்களே, நீங்கள் கை செய்தப்படாதீர்கள், நான் உங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த உலகத்தில் எவ்வளவுதான் பாவம் செய்தாலும் மனிதன் மனிதனை வெறுக்கிறான், அவனை ஒதுக்குகிறான், அவனை தள்ளி வைக்கிறான், அவனோடு சேர்ந்து நடப்பதில்லை, பேசுவதில்லை. ஏதோ ஒரு கெட்டதை அவனிடத்தில் கண்டதனால், அந்த கெட்டது அவனிடத்தில் இல்லை என்பதனால் மற்றவன் கெட்டவனாக இருக்கிறான். அதே அவனிடத்தில் இருக்குமாக இருந்தால் அவனுக்கு அவன் நண்பனாக மாறுகிறான். இதுதான் உலகத்தின் யதார்த்தமாக இருக்கிறது. இது ஆழமான ஒரு கருத்து. ஆனால் அல்லாஹ்வுடைய அந்த சன்னிதானத்தில் நாளை சொர்க்கத்தில் அல்லாஹு தாலா தன்னை மிகவும் உறுதியாக இறைவனை நம்பியவர்கள் பாவம் செய்திருக்கிறார்கள். ஆனால் இறைவன் அந்த கலிமா சொன்ன நிலையில் அவன் மரணித்ததற்காக வேண்டி அவனுடைய தண்டனைகளுக்கெல்லாம் பிறகு அல்லாஹு தாலா சொர்க்கத்தை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். இந்த சொர்க்கத்தை கொடுக்கும் பொழுது சொர்க்கவாதிகளும் இருப்பார்கள். சொர்க்கத்தின் பல ஒவ்வொரு ஸ்டேஜ்கள், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தரங்கள் இருக்கின்றன. அந்த தரத்துக்கேற்றால் போல் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்படும். சாதாரணமாக ஒருவர் 2000, 1500, 1000 சம்பளம் எடுக்கிறவருக்கும் 10,000, 15,000, 20,000 என்று ரியாலுக்கு சம்பளத்து இருக்கிறவரும் இருவரும் சதக்காக்கள் செய்கிறார்கள். ஆனால் இருவருக்கும் கிடைக்கக்கூடிய நன்மைகளுடைய தராசு வித்தியாசமாக இருக்கும், ஒரு பொழுதும் சமனாக இருக்காது. அதே போன்று பல கஷ்டத்துக்கு மத்தியில் நோன்பு பிடிப்பவனுக்கும் இலேசாக நோகாமல் உடம்பு வேகாமல் நோன்பு பிடித்து அவன் இருப்பவனுக்கும் கஷ்டப்பட்டு நோன்பு பிடித்து தான் நல்லமல்கள் செய்யக்கூடியவனுடைய உடம்புக்கும் அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடிய நன்மைகள் வித்தியாசமாக இருக்கிறது. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டதற்கு பிறகு இறைவன் நாளை மறுமையில் சொர்க்கத்தை கொடுக்கும் பொழுது அந்த சொர்க்கத்தில் அல்லாஹு தஆலா ஒரு சிலரை கழிக்கிறான் ஒரு நேரத்தில். சொர்க்கவாதிகளிலேயே அல்லாஹு தஆலா சொர்க்கத்தில் ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறான். எப்படி தெரியுமா? எல்லா சொர்க்கவாதிகளுக்கும் அல்லாஹு தஆலா நாளை மறுமையில் கேட்பான், சொர்க்கவாதிகளை பார்த்து கேட்பான், உங்களுக்கு நான் தந்த அத்துணை நியமத்துக்களையும் சொன்ன மாதிரி பூர்த்தி செய்து விட்டேனா என்று கேட்பான். அப்பொழுது அத்துணை மக்களும் சொல்வார்கள், ஆம் யா ரப், எங்களுடைய இரட்சகனே, நீ சொன்னது போன்று அத்தனையும் கொடுத்து விட்டீர். உலகத்தில் நாங்கள் எந்த ஒரு கஷ்டத்தையும் முன்னோக்கவில்லை, நாங்கள் காணவில்லை என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அந்த சொர்க்கவாதிகள் இந்த சொல்லுகிற தருணத்தை கூட நம்முடைய இந்த உலக வாழ்க்கையில் நாம் உணர்கிறோம். ஆனால் அதை பற்றி நாம் பேசியது ரொம்பவும் கம்மி. உலகத்தில் பல கஷ்டங்களுக்கு மத்தியில் தான் இந்த இடத்தில் நான் நன்றாக இருக்கிறேன் என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த கஷ்டம் எப்படி இருந்தது என்கிற அந்த தருணம் என்னுடைய வாழ்க்கையில் நான் உணர்ந்த அந்த நேரத்தில் கவலை, கண்ணீர் எல்லாவற்றையும் இப்பொழுது இருக்கின்ற அந்த சந்தோஷமான நிலை மறக்கடித்துவிடும். அப்பொழுது அவன் சொல்லுகிறான், நான் பல கஷ்டங்களுக்கு பிறகு இந்த இடத்தில் வந்திருக்கிறேன் என்று சொல்லுவான். சாதாரணமாக இது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ், ஒரு மிகப்பெரிய ஒரு தர நிகழ்வு. இந்த தர நிகழ்வுக்கு பிறகு அவன் வாழ்க்கையில் எடுத்துக்கொண்ட அந்த சந்தோஷம், அடைந்து கொண்ட அந்த அடைவு அவனுடைய கஷ்டத்தை எல்லாவற்றையும் மறக்கடித்து விடும். இது போன்று அல்லாஹ் தாலாவுடைய அந்த சன்னிதானத்தில் நாளை மறுமையில் சொர்க்கவாதிகளுடைய நிலைமை இப்படித்தான் இருக்கும். எந்த ஒரு கஷ்டத்தையும் அவர்கள் பெறாதது போன்றுதான் பேசுவார்கள். அப்பொழுது அல்லாஹு தாலா சொல்லுவான், ஓகே, உங்களுக்கு அனைவருக்கும் நான் பூர்த்தி செய்து விட்டேனா என்று கேட்கும் பொழுது, ஆம், யாரும் எங்களுக்கு இதற்கு மேல் எதுவும் தேவையில்லை என்று கேட்பார், சொல்லுவார்கள். அப்பொழுது அல்லாஹு தாலா சொல்லுவான், என்னுடைய பொருத்தம் உங்களுக்கு தேவையில்லையா? என்னுடைய ரிதா, ரிதா ரப், அல்லாஹ்வினுடைய பொருத்தம். இந்த பொருத்தம் என்பது அல்லாஹு தாலா அந்த சொர்க்கவாதிகளுக்கு இறுதியாக கொடுக்கக்கூடிய பரிசு என்ன தெரியுமா? இறுதியாக இறைவன் அந்த சொர்க்கவாதிகளுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையிலான ஒரு திரையை அல்லாஹு தாலா திறப்பார். அப்பொழுது அந்த திறக்கிற தருணம் சொல்லுவார்கள் சொர்க்கவாதிகள், இதைவிட சொர்க்கத்தில் எந்த ஒரு நியமத்தும் கிடையாது. அது என்ன? அதுதான் அல்லாஹ்வினுடைய முகத்தை நேரடியாக பார்ப்பது. சுபஹானல்லாஹ். அந்த தருணத்தில் மனிதன் சொல்லக்கூடிய, சொர்க்கத்தை அடைந்த மனிதன் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? இறைவா, உன்னுடைய முகத்தை பார்த்த இந்த நிகழ்ச்சி எனக்கு இந்த உலகத்தில் எந்த ஒரு மகிழ்ச்சியும் நான் அடையவில்லை. இந்த சொர்க்கத்தில் கூட அப்படி ஒரு மகிழ்ச்சியான நெகிழ்ச்சியான தருணத்தை நான் பெறவில்லை என்று அவன் சொல்லுவான்.
அந்த அளவுக்கு. அதனால் தான் சொன்னேன், மனிதனுக்கு பிடித்த ஒருவர் வெறுத்த ஒருவராக இந்த உலகத்தில் மாறலாம். ஆனால் இந்த உலகத்தில் எப்படி மனிதன் கஷ்டப்பட்டு வாழ்கிறானோ, அல்லாஹ்வினுடைய அந்த கட்டுப்பாட்டுக்கு அடிப்படையில் வாழ்கிறானோ, அவனுடைய அடைவு நாளை மறுமையில் சொர்க்கத்தின் இறுதி அடைவு என்னவென்றால் அல்லாஹ்வினுடைய முகத்தை பார்ப்பது, அவனோடு நேராக பேசுவது. இந்த உலகத்தில் யாருக்குமே கிடைக்கவில்லை, யாருக்கும் அதை அணுக முடியாது. அந்த அளவுக்கு உடம்பில் திராணியும் சக்தியும் இந்த உலகத்தினுடைய மனித படைகோலத்துக்கு கொடுக்கப்படவில்லை. எனவே அல்லாஹ் தனக்கு கொடுத்து கௌரவிக்கக்கூடிய தருணம், ஒரு மனிதனை ஒரு மேடையை ஏற்றி கௌரவித்து ஒரு பரிசு கொடுப்பது என்பது அவனுக்கு ஆற்றிய செயலுக்கு ஒரு மதிப்பு. மனிதன் மதிப்பை எப்பொழுதும் விரும்புகிறான், புகழ்மிக்க இடத்தை எப்பொழுதும் அது விரும்புகிறான். அவன் ஒரு சாதாரண வண்டிலை வைத்திருக்கக்கூடிய, மாடு மேய்க்கக்கூடிய ஒரு இடையனாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் ஆசைப்படக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இதை அல்லாஹு தாலா சொல்கிறான், திருமறையில் சொல்கிறான், நான் சிலருக்கு அனுமதிக்க மாட்டேன். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். எவ்வளவுதான் நீ கஷ்டப்பட்டு சொர்க்கத்துக்கு வந்தாலும் சொர்க்கத்தில் கூட அல்லாஹ் பார்ப்பதற்கு என்ற ஒரு தகுதி அல்லாஹ் வைத்திருக்கிறான். நாளை மறுமையில் அல்லாஹு தாலா சொர்க்கத்தில் சொர்க்கவாதிகளாக இருந்தும் கூட அவர்களை பார்க்க மாட்டான். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அப்படியான தருணம் இருக்கிறதா? ஆம். கிட்டத்தட்ட உலமாக்கள் பட்டியல் படுத்தும் பொழுது ஹதீஸ்களில் ஒரே ஹதீஸ்கள் நிறைய வருகின்றன. ஒரே சார்ந்த சொற்களும் அல்லது அதற்கு ஏற்றால் போல சொற்களையும் சேர்ந்து கிட்டத்தட்ட பட்டியலிடும் போது ஒரே தடவைகள் ஒரே நபர்கள், அந்த நபர்கள் இந்த பட்டியலில் இருந்தால் அவர்கள் நாளை மறுமையில் அல்லாஹு தாலா அவர்களை மறுமையில் பார்க்க மாட்டான், அவர்களோடு பேச மாட்டான், அவர்களை சங்கைப்படுத்த மாட்டான். சுப்ஹானல்லாஹ். அப்படியான கூட்டத்தில் நானும் நீங்களும் ஆகாமல் இருப்பதற்கு அல்லாஹு தாலாவிடத்தில் நாம் தினம் தினம் துஆ கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த பட்டியலில் மிக முக்கியமான ஒரு சிலர்களை நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா திருமறையில் சொல்கிறான், ஆரம்பத்தில் சொன்ன அந்த திருமறை வசனம், யாரெல்லாம் அல்லாஹ்வினுடைய ஒப்பந்தத்தை கொண்டு அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு ஒரு பொருளை வாங்குகிறான், அல்லது அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு ஒருவன் விற்கிறான், சத்தியம் செய்து விற்கிறான், இவர்களுக்கு லா ஹலாக லஹும் ஃபில் ஆஹிரா, அவர்களுக்கு நாளை மறுமையில் எந்த ஒன்றுமே கிடையாது, எந்த ஒரு பெனிஃபிட்டும் அவர்களுக்கு கிடையாது, எந்த ஒரு பிரயோசனமும் அவர்களுக்கு கிடையாது. வலா யுகல்லிமுஹுமுல்லாஹு, மறுமையில் அவர்கள் அல்லாஹு தஆலா அவர்களோடு நல்லா பேச மாட்டான். வலா யன்துர் இலைஹிம் யௌமல் கியாமா, அல்லாஹ் அவர்களை மறுமையில் பார்க்கவே மாட்டான். வலா யுஸக்கீஹிம், அவர்களை சங்கைப்படுத்தவும் மாட்டான். வலஹும் ஆதாபுன் அலீம், மிகவும் இழிவான வேதனை அவர்களுக்கு இருக்கின்றன என்று அல்லாஹு தஆலா திருமறையில் சொல்கிறான். சுபஹானல்லாஹ். இன்று ஒரு பொருளை விற்பதாக இருக்கலாம், வாங்குவதாக இருக்கலாம், அதனை பொய் சத்தியம் செய்து அல்லது அது விற்க முடியாது என்பதற்காக வேண்டி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வினுடைய பேரை சம்பந்தப்படுத்தி அவன் யாரையாவது ஒருவனுடைய தலையில் அதை விதியாக மாற்றி விடுகிறான், விலையாக விற்று விடுகிறான். இப்படி யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக நாளை மறுமையில் அல்லாஹு தஆலா அவர்களை மறுமையில் சொர்க்கத்தில் அவர்களை பார்க்கவும் மாட்டான், பேசவும் மாட்டான், அவர்களை சங்கைப்படுத்தவும் மாட்டான். அவர்களுக்கு நிச்சயமாக நரகத்தில் மிக மிக இழிவான மிகவும் மோசமான வேதனை அவர்களுக்கு இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா திருமறையில சொல்கிறத பார்க்கலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, இதே போன்று நம் எல்லோருக்கும் தெரியாத ஒரு விடயம், அதிகமானவர்கள் அவர்களுடைய செவிகளுக்கு எட்டாத ஒரு விடயம், யாரெல்லாம் தொழுகையில் ருக்குவிலும் சுஜூதிலும் தன்னுடைய முள்ளந்தண்டை நேர்படுத்தி நிற்கவில்லையோ அவர்களுக்கையும் அல்லாஹு தஆலா நாளை மறுமையில் பார்ப்பது கிடையாது, அவர்களுடன் பேசுவது கிடையாது. இதனை இமாம் அல்பானி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய சஹீஹான கிரந்தத்தில் சில்சிலத்து சஹீஹாவில் கொண்டு வருகிறதை நம்ம பார்க்கலாம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா ஒரு மனிதனை பார்த்தான் என்றால் நிச்சயமாக அவனுக்கு ரஹ்மத் செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் தான் நாம் பேச்சு வழக்கில் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அல்லாஹ்வினுடைய திருமுகம் திருப்பார்வை உன்னிடத்தில் பட வேண்டும், அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தின் பார்வை உன்னிடத்தில் விட வேண்டும், அல்லாஹ் உனக்கு ரஹ்மத்தினுடைய பார்வையை இன்னும் அதிகமாக ஆக்குவானாக என்று ஒரு பேச்சு தமிழ் வழக்கில் சொல்லுவார்கள். இது எல்லா மொழியிலும் இருக்கின்றன. அல்லாஹு தாலா இமாம் இப்னு தைமியா இன்னும் நிறைய இமாம்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்னவென்றால், அல்லாஹு தாலா ஒரு மனிதனை பார்த்து விட்டால் அவனுக்கு அல்லாஹு தாலா ரஹ்மத் செய்து விடுவான். அதனால் தான் என்னவோ அல்லாஹு தாலா நரகவாதிகளை அல்லாஹ் ஒரு பொழுதும் பார்ப்பது கிடையாது. அவர்களை நேரடியாக பார்த்து விட்டான் என்றால் கவலையின் அவனுடைய இரக்கத்தினுடைய காரணமாக அல்லாஹ் இந்த உலகத்தில் தாயை விட பன்மடங்கு இரக்கமானவன். அவனுடைய இரக்க கருணை பார்வையை இறைவன் கொடுத்து விட்டான் என்றால் நிச்சயமாக அவனுக்கு ரஹ்மத் செய்து விடுவான். வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். எனவே அதனால் அல்லாஹ் யாரையும் பார்ப்பது கிடையாது. நரகவாதிகளில் பார்த்தால் அவர்களுக்கு ரஹ்மத் செய்து சுர்க்கத்தை கொடுத்து விடுவான். தாராள தன்மை கொண்டவன் அல்லாஹ். நம்மை போன்று உள்ள கடுகெடுத்தவன் அல்லது உள்ள நெருக்கடி கொண்டவன் கிடையாது. ஒருவன் கோபப்பட்டால் அவனுடைய முகத்தை பார்க்காமல் சுளித்துக் கொண்டு செல்பவர்கள் நாம். அப்படி கொண்ட உள்ளங்கள் கொண்டவர்கள் நாம். ஆனால் அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை அப்படி ஒரு பொழுதும் விடமாட்டான். இதில் இருந்து நாம் ஒன்று ஆழமாக விளங்க வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் எதை விரும்புகிறான்? மன்னிப்பையும் அவன் விரும்புகிறான். அவனுடைய ரஹ்மத்தை வாரி வழங்குவதில் ஒரு பொழுதும் கஞ்சத்தன்மை காட்டியது கிடையாது என்கிறத நாம் ஆழமாக விளங்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே நாம் இன்று பார்த்ததில் ஒரே ஒரு விடயத்தில் நாம் நிற்கிறோம். 26 விடயங்களை இமாம்கள் பட்டியல் இடுகிறார்கள். அதனை நாம் தேடி படிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்தது அன்புக்குரிய சகோதரர்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த ஒரு விடயங்கள்ல ஒன்றுதான், இவரையும் நாளை மறுமையில் அல்லாஹு தாலா பார்க்க மாட்டான், அவர்களை சங்கைப்படுத்த மாட்டான், அவர்களுடன் பேச மாட்டான் என்கிற அந்த பட்டியல்ல யாரெல்லாம் கரண்டைக்கு காலுக்கு கீழால் ஆடை அணிகிறார்களோ, அந்த ஆடைகளை எல்லாம் அணிந்து கொண்டு நடக்கிறார்களோ, நான் பெருமைக்காக நடக்கவில்லை, ஏதோ ஆடை வாங்கினேன் அதை கட் பண்ண முடியவில்லை, வெட்ட முடியவில்லை, நடந்து கொண்டிருக்கிறேன் என்றால் நிச்சயமாக நாளை மறுமையில் அல்லாஹு தாலா அவர்களுடைய முகத்தை பார்க்கவே மாட்டான். சொர்க்கத்தில் அவர்களுக்கு எந்த மரியாதையும் கிடையாது. அல்லாஹ்வினுடைய மரியாதை அவர்களிடத்துக்கு அல்லாஹு தாலா கொடுக்க மாட்டான், கௌரவிக்க மாட்டான். யாரே? இந்த கரண்டைக்கு கால் கீழால் ஆடை அணிபவர்கள். சிலருடைய ஆடை சுபஹான் அல்லாஹ் என்னமாக இருக்கிறது, எதை பற்றியும் கவனிப்பது கிடையாது. அவர்கள் தொழுகைக்கு மட்டும் போவது போது மடிக்கிறார்கள். இவர்களை கூட தொழுகையில் ஆடையை மடிப்பவர்கள், தொழுகையை தன்னுடைய கை சட்டையினுடைய கைகளுடைய மடிப்பை மடிப்பவர்கள், கால்களுடைய கால் மடிப்பை மடிப்பவர்கள். இப்படி மடிப்பவர்களாக இருந்தால் அந்த தொழுகையிலேயே அவர்களுக்கு பாவம் உண்டாகிறது. முதலாவது தொழுகைக்காக வேண்டி மடிப்பவர்கள் அல்ல, அது ஒரு டிசைனாக ஒரு அழகாக அவர்கள் வளமையாக மடித்துத்தான் வைக்கிறார்கள் என்றால் பிரச்சனை இல்லை என்று சொல்வார்கள். அதுவும் கூட தேவையில்லை என்றுதான் உலமாக்களுடைய ஃபத்வாவாக இருக்கிறது. அதை கூட தவிர்ந்து கொள்ளுங்கள், வெட்டி கழித்து விடுங்கள் என்றுதான் உலமாக்களுடைய ஃபத்வாக்களாகவும் இருக்கின்றன. ஆனால் இதையெல்லாம் அசட்டை செய்யாமல், இதனால் தான் ஆரம்பத்தில் சொன்னேன், தான் கண்டதுதான் மார்க்கம், கொண்டதுதான் கொள்கை, 10ஓட 11 இத்தோட இது ஒன்று என்று மக்கள் மனதில் எது எல்லாம் பதிந்திருக்கிறதோ அதுவாக வாழ்ந்து கொண்டு செல்பவர்கள் தான் மனிதர்களாக இருக்கிறது. எனவே மனிதனுடைய மனம் எப்பொழுது மார்க்கத்துக்காக மாறுகிறதோ அப்பொழுதுதான் அவன் அல்லாஹு தஆலா அவனுடைய கொள்கைக்காக அவன் மாறுகிறான். எனவே அப்படிப்பட்ட கூட்டத்தில் அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله، الحمد لله الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا، والصلاة والسلام على النبي الذي يرسل للناس بشيرا ونذيرا وعلى آله وصحبه الذين اتبعوه على أثره ونهجه كثيرا، أما بعد. அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவுடைய மிகப்பெரிய ஒரு அருள் நம் எல்லோரும் இந்த கணத்தில் உயிரோடு இருப்பதற்கும் பாவ மன்னிப்பு இறைவன் அவனிடத்தில் கேட்பதற்குமான வாய்ப்பை இறைவன் நமக்கு இன்னும் தந்து கொண்டிருக்கிறான் என்பதற்கும் மார்க்கத்தினுடைய அறிவையும் தெளிவையும் கற்றுக்கொள்வதற்குரிய வாய்ப்பையும் இறைவன் எனக்கு மரண தருவாய் வரைக்கும் தந்திருக்கிறான் என்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கிறது. அந்த பொன்னான தருணத்தை நாம் பயன்படுத்துவதில் அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அந்த விரிவான உள்ளத்தை தந்தல்வானாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தாலா நாளை மறுமையில் பார்க்காத, பேசாத, சங்கைப்படுத்தாத கூட்டத்தில் அல்லாஹு தாலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸலாசத்துன் லா யன்துருல்லாஹு லா யன்துருல்லாஹு அஸ்ஸ வஜல் இலைஹிம் யௌமல் கியாமா அல் ஆக்கு லிவாலிதைஹி வல் மர்அத்துல் முத்தரஜ்ஜிலா வத்தயூஸ் وثلاثة لا يدخلون الجنة العاق لوالديه والمدمن الخمر والمنان بما أعطى. இப்படி மூன்று பேர் மூன்று பேர் என்று வரக்கூடிய ஹதீஸ்கள் அதிகமாக இருக்கின்றது. மூன்று பேரை அல்லாஹு தாலா பார்க்க மாட்டான், பேச மாட்டான், சங்கைப்படுத்த மாட்டான் மறுமையில் என்று அல்லாஹு தாலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸை நாம் பல கிரந்தங்களில் பார்க்கலாம். அதில் முதலாவது இந்த ஹதீஸில் சொல்லப்படுவது தன்னுடைய தாயையும் தந்தையையும் நோவினைப்படுத்துபவர்கள். அதிகமானவரிடத்துல பணம் வந்துவிட்டால் நான் தான் உங்களுக்கு செலவழிக்கிறேனே, நான் சொல்லுவதை நீங்கள் கேளுங்கள் என்று தன்னுடைய தாயையும் தந்தையும் அடக்கக்கூடிய பல அழகான பண்பான குணமுள்ள மகன்களும் மகள்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்கள் அடக்கி ஆள்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு மிகவும் வேதனை இருக்கிறது. யாரெல்லாம் தன்னுடைய தாயையும் தந்தையும் தன் கண் பார்வையில் அவர்கள் மிரட்டுகிறார்களோ இப்படிப்பட்டவர்களுக்கு நாளை மறுமையில் அல்லாஹு தஆலா அவர்களை சங்கைப்படுத்துவதும் கிடையாது, அவர்களுக்கு நாளை மறுமையில் அல்லாஹு தஆலா அவர்களை பார்ப்பதும் கிடையாது. தாயையும் தந்தையும் மிக இழிவான முறையில் நடத்துபவர்கள் இவரை கேவலமானவர்கள் இந்த உலகத்தில் வேறு யாரும் கிடையாது. இப்படியெல்லாம் செய்து கொண்டு மற்றவர்களை கேவலமாக பார்ப்பவர்கள் தான் இந்த உலகத்தில் அதிகமானவர்களாக இருக்கிறார்கள். அடுத்ததாக நபி அவர்கள் சொன்னார்கள், அதிகமாக சாராயம் கொடுப்பவன், தொடர்ந்து சாராயம் குடிப்பவனை ஒரு பொழுதும் அல்லாஹு தஆலா பார்ப்பதும் கிடையாது, அவனை பார்த்து பேசுவதும் கிடையாது, சங்கைப்படுத்துவதும் கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்ததாக சொன்னார்கள், ஒல் மன்னான், கொடுத்ததை தான் சொல்லி காட்டுபவன். ஒரு வீட்டில் மாமனாராக இருக்கலாம், மருமக மாமியாவாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், யாரோ சகோதரனாக இருக்கலாம், நண்பனாக இருக்கலாம், தன்னோடு கூட பழகுகின்ற உறவுகளாக இருக்கலாம், நட்பு வட்டாரங்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் தான் கொடுத்ததை இவனுக்கெல்லாம் இவ்வளவு செய்திருக்கிறேன், ஆனால் நன்றி கெட்டவனாக இருக்கிறான் என்று ஒரு இடத்தில் சொன்னால் கூட அது முடிந்து போய்விடும். அவனுடைய ஒட்டுமொத்த ஃபைலும் டிலீட் பண்ணப்பட்டு இரேஸ் பண்ணப்பட்டு ஜீரோவாக ஆக்கி விடப்படும். அது மட்டுமல்லாமல் நாளை மறுமையில் அவனுக்கு எந்த ஒன்றும் கிடையாது. அல்லாஹ் அவனை பார்ப்பதும் கிடையாது, சங்கைப்படுத்துவதும் கிடையாது, அவனோடு பேசுவதும் கிடையாது. இது நிறைய பேருடன் அது மிகவும் ரிலேட்டடான தொடர்பான ஒரு விடயமாக இருக்கும். சிறு பிள்ளைகள் சொல்லுவார்கள், அவர்கள் சண்டை பிடிக்கும் பொழுது நான் உனக்கு இது தந்தேன் அல்லவா, எனக்கு இதை திருப்பித்தா என்று தன்னுடைய சகோதரனுக்கு கொடுத்ததை கேட்பார்கள். இது கடைசி வரைக்கும் மரணிக்கும் வரைக்கும் அது பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. காரணம், தன்னுடைய தாயும் தந்தையினுடைய வளர்ப்பு அப்படியாக இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அடுத்ததாக முக்கியமான ஒரு விடயம், பாவம் என்பது ஷைத்தான் என்பது நாம் செய்கின்ற ஏதோ ஒரு பெரும் பாவம் கிடையாது. எந்த ஒரு விடயத்தை நாம் அசால்ட்டாக அதை கணக்கில்லாமல் இருக்கிறோமோ அதெல்லாம் ஷைத்தான் கொண்டு வருவதுதான். அப்படித்தான் ஒன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலகத்தில் பெரும் பாவங்கள் என்பதில் பல பாவங்கள் இருக்கிறது. ஆனால் உலகத்தில் தான் எல்லா பாவங்களுக்கும் சொந்தக்காரனாக இருப்பது எங்க தெரியுமா? தன்னுடைய குடும்பத்தில் பொறுப்பானாக இருந்து கொண்டு பல பாவங்கள் நடக்கின்றன, அதனை கண்டும் காணாமல் அசட்டியாக கணக்கில்லாமல் இருக்கிறானே, இவனுக்கு தான் அத்தையூஸ் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், சஹாபாக்கள் கேட்டார்கள், மனி தெய்யூஸ், எங்களுக்கு சாராயம் குடிக்கிறவனை தெரியும், இந்த ஹதீஸில் வருகிறது, சாராயத்தை குடிக்கிறவனை தெரியும். அதே போன்று அல் மர்அத்துல் முத்தரஜிலா, அதை ஆணை போன்று இருக்கக்கூடிய பெண், ஆண் செய்யக்கூடிய விடயங்கள் எல்லாம் நானும் செய்யணும் என்று ஆசைப்படுகின்ற எந்த பெண்ணாக இருக்கிறாளோ, அல்லது ஒரு ஆணை அடக்கி ஆளக்கூடிய எந்த பெண்ணெல்லாம் இருக்கிறாளோ, இந்த பெண் அத்துணை பேருமே நாளை மறுமையில் அல்லாஹு தஆலா அவர்களை பார்ப்பது கிடையாது, பேசுவது கிடையாது, அவர்களை சங்கைப்படுத்துவது கிடையாது. இவர்களையும் யார் சொல்ல எங்களுக்கு தெரியும். ஆனால் அத்தையூஸ், இந்த தையூஸ் என்றால் யார் என்று கேட்கும் பொழுது, அல்லது லா யுபாலி மன் தஹல அலா அஹ்லிஹி, தன்னுடைய குடும்பத்துக்குள் யாரெல்லாம் நுழைகிறார்களோ, அப்படி என்றால் என்ன பாவம் நடந்தாலும் அதை பற்றி கணக்கெடுக்காமல் எந்த ஒரு பொறுப்பாளன் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிறானோ அந்த பொறுப்பாளனை அல்லாஹு தஆலா நாளை மறுமையில் பார்ப்பது கிடையாது, பேசுவது கிடையாது, சங்கைப்படுத்துவது கிடையாது. ஒரு சின்ன பிள்ளை போனை எடுத்துக்கொண்டால் அந்த போனில் எல்லாவற்றையும் பார்க்கிறது என்றால் அந்த பாவத்துக்கு ஒட்டுமொத்த சொந்தக்காரன் அந்த வீட்டின் பொறுப்புதார் யாராக இருக்கிறாரோ அவர்தான் வரப்போகிறார். எனவே நாளை மறுமையில் தனது தந்தையை அல்லாஹ் சங்கைப்படுத்தாமல் மாற்றுவது தன்னுடைய பிள்ளை, தான் அப்படியான ஒரு நிலைக்கு ஆக்கப்படுவது தானும் தான் காரணம் என்கிறத புரியாமல் எத்தனையோ பேர் நான் சொன்னது போன்று தான் கண்டது மார்க்கம் கொண்டது கொள்கை என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இவர்கள் செல்லக்கூடிய இடம் முதலாவது நரகம். அதில் அவர்களுக்கு இழிவான வேதனை உண்டு. அவர்களை அல்லாஹ் தஆலா சங்கைப்படுத்த மாட்டான், அவர்களை பார்க்க மாட்டான், பேச மாட்டான். இறுதியாக அவர்களுக்கு நரகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு அவர்களுக்கு சொர்க்கம் கொடுக்கப்படும். அது கடைசி சொர்க்கமாகத்தான் இருக்கும். எனவே அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் இப்படி மண்ணுக்காகவும் பெண்ணுக்காகவும் பொண்ணுக்காகவும் ஆசைப்பட்டு கடைசியில் மண்தான் நம்மை இதை உலகத்தில் ஜெயிக்கப் போகிறது. மண்ணினுடைய ஒரு பிடி மண் தான் தன்னுடைய வாய்க்குள் செல்ல போகிறது. உலகத்தில் மண்ணால் படைக்கப்பட்ட மனிதன் மண்ணுக்கு அடிமையாகப்பட்டு அவன் அதில் ஒரு அச்சு கூட இல்லாமல், அவனுடைய உடம்பில் எந்த ஒரு துளியும் இல்லாமல் ஒரே ஒரு அச்சை, அதுவும் கண்ணுக்கு தெரியாத ஒரு அச்சை அல்லாஹ் தஆலா எழுப்பும் வரைக்கும் அப்படியே மண்ணுக்கு சொந்தக்காரனாக அந்த மனிதன் மாறப்போகிறான் என்கிற ஒரு அடிப்படை யதார்த்தத்தை தெரிந்தும் மறந்து கொண்டு வாழ்கிற சமுதாயம் நானும் நீங்களுமாக இருக்கிறோம். எனவே அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் இதிலிருந்து பாதுகாத்து மார்க்கத்தை மனதோடு எடுத்து விரிவாக எடுத்து நடந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய உள்ளத்தை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹு தாலா தந்தல்வானாக. வஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.